வணக்கம் மக்களே இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் சித்திரமலைக்கு மலைக்கு தாங்க வந்திருக்கோம் இந்த சித்திரமலை எங்க இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்துல இருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் கண்டாண்டாதான் சித்திரமலை இருக்கு உங்களுக்கு தெரியுதுங்களா இதுதாங்க சித்திரமலை யாரு மூலவர்னு பாத்தீங்கன்னா வந்து சிவன் தான் எங்களுக்கு மூலவர் உங்களுக்கு நல்லாவே தெரியும் பாருங்க இந்த மலை வந்து சரியான ஹைட்ல இருக்குங்க இப்பதிக்குதான் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு தெரியுதுங்களா

இப்போ வந்து திருவுருணாங்க அதுலேருந்து சுக்கரங்கள்லாம் தங்கிடுது சிவன் இருக்க அதை மட்டும் படைத்து அப்படித்தாங்க அப்புறம் நாலு வந்து புரியாத அப்படி ஊர்காரங்கள் மட்டும் சாமினாங்க இப்போ ஒரு பத்து வருஷமாதான் அப்புறம் மேலே கண்ணை துண்டதுக்கு அப்புறம் வீடு மக்கள்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் வசூலி பண்ணி கல்யாண உருவாச்சி சிவன் வந்து ஆடி கோயில் வந்து சிவனை சுற்றி கோரிக்கை

விநாயகர் முருகன் எல்லாமே இங்க வந்து இருப்பாங்க இப்ப கோயில் வந்து இங்க கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து எல்லாத்தனையும் எடுத்து வச்சிருக்காங்க உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்க எப்படி இருக்குன்னு மறக்காம வந்து பாருங்க பேரு இருநூறு முன்னூறு ஆண்டுகள் வந்து மிகவும் பழமையானதுங்க இங்க போஸ்ட்டு இங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்க சித்தர் மலை சித்தர்கள் வந்து அதிகமாக வந்து வாழ்ந்திருக்காங்க இங்கதான் வந்து தங்கி இருக்காங்க இப்பதான் கோயில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க வாங்க நம்ம கீழே போய் வந்து பாக்கலாம் என்ன சொல்லிட்டு நீங்க நடந்து வர நீங்க கார்லயும் வரலாம் பைக்லயும் வரலாம் இங்க பாருங்க பாறைகள்லயே வந்து அந்த காலத்துல தொட்டிகள்லாம் இருக்கு அங்கே ஒரு கோயில் தெரியுதா உங்களுக்கு நாங்க அங்க போய் நம்ம பார்க்கலாம் என்ன இருக்கு இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கு உங்களுக்கு தெரியுதுங்களா இங்க ஒரு சிவலிங்கம் இருக்கு ஒரு சோளம் இருக்கு இது வந்து கோயிலுடைய பின்புறம் தான் இது எல்லாமே இருக்கு நீங்க மறக்காம வந்து பாருங்க அங்க ஒரு நாகபூத்து இருக்கு நாங்க அங்க போய் நம்ம பதிவு பண்ணலாம் உங்களுக்கு இந்த மரத்தில் வந்து கை கட்டியிருப்பாங்க ஏன்னா ஒரு வேண்டுதலுக்காக வந்து இங்கே கட்டியிருப்பாங்க இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து மலை தாங்க ஒரு இந்த பக்கம் அங்கே ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பொழுது கொல்லிமலை வந்து ஸ்டார்ட் ஆகி இந்த நாமக்கல் மாவட்டம் ஃபுல்லாக மழை அதிகமாக இருக்கும் மறக்காம வந்து இந்த சித்திரமலைக்கு வந்து பாருங்க தெரியுதுங்களா வேண்டுகிற இந்த கோயில் அந்த அளவுக்கு யாருக்கும் தெரியாதுங்க சித்தர் மலை அதனால மறக்காம சித்திரமலைக்கு வந்து பாருங்க

இப்போதான் கீழே வந்து ரோடெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போ ரோடெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு ஆறு மாதத்துக்கு அப்புறம் போட்டு முடிச்சுருவாங்க போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஈஸியாக வரலாம் இப்போதைக்கு வரப்பு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஏன்னா வந்து ஃபுல்லாக மணலுமாக தான் இருக்குது ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு எங்க பார்த்து தாங்க போகணும் மேலே இங்கே பாருங்க தெரியுதுங்களா இங்க தாங்க வந்து தீபம் ஏற்றுவாங்க தெரியுதுங்களா உங்களுக்கு இங்கே தான் தீபம் ஏற்றுவாங்க கார்த்திகை தீபம் அந்த மாதிரி தான் தீபம் ஏற்றுவாங்க இதுதாங்க மழை உச்சி நம்ம மலைக்கு உச்சிக்கு வந்தாச்சு எப்படி இருக்கு பாருங்க வேற லெவல் இந்த வெடி உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நினைக்கிறேன் புரிஞ்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வேற லொக்கேஷனில் தெரிஞ்சுக்கலாம்